ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper 1 paper 2க்கான certificate வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு TRBயோட அஃபீஷியல் வெப்சைட் போயிடுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிளாஸ் மெசேஜ் மாதிரி ஜனவரி 30ன்னு போட்டு release of the result teacher eligible test TNTET paper 1 paper 2ன்னு போட்டு ஒரு மெசேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா, நேற்று நம்ம அந்த ரிசல்ட்டு பிடிஎஃப்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்போம்ல, மாஸ்டர் கொஷின் பேப்பர்லாம், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா click here to download the TNTET 2025 certificate அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வந்து புதுசாக ஆட் ஆயிருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அந்த click here the examination result அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த புது லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ அல்லது ரோல் நம்பரோ கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கோடை நம்ம என்ட்ரி பண்ணி சைன்இன் கொடுத்தோம்னா நமக்கு வந்து வருது, ரைட்டா? ஸோ நான் வந்து இந்த 25 டீன்னு ஒன்று ஆரம்பிக்கும்ல ரெஜிஸ்டர் நம்பர் மாதிரி நம்ம அந்த இதை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் உங்களுதை வந்து கொடுத்துக்கோங்க, ரைட்டா? ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2ன்றது உங்களுடைய ஆல் டிக்கெட்லேயே ரிஜிஸ்டர் நம்பர் ரோல் நம்பர்லாம் இருக்கும். அது வந்து 25 டீன்னு ஆரம்பிக்கும். 25 டி அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கும். ஏன்னா 2025 டெட்டுன்றதுனால அதுவும் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ ப்ரைவசி காரணமாக முழு நம்பரை வந்து நான் காட்டக்கூடாது. ஸோ அதனால் வந்து நான் பிளர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து 25 டி அப்படின்னு ஆரம்பிக்கும்ல, அதில் பேப்பர் 1 paper 2 உங்களுடைய முழுமையான நம்பரை அங்கே கொடுத்துருங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. அதுக்கப்புறம் கேப்சா கோடு கொடுத்துட்டு சைன்இன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ தனிப்பட்ட விவரங்களை யூடியூப்பில் காட்டக்கூடாதுன்றதுனால நான் கொஞ்சம் பிளர் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் வந்து இப்போ வந்து அந்த இடத்துல வந்து அந்த 25 டீன்னு ஆரம்பிச்சதில் அந்த நம்பரை வந்து கொடுத்துட்டு அது ஃபுல்லாகவே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்தேன். அப்புறம் கேப்சா கோடு ஒன்று கொடுத்தாங்களா, கொடுத்துட்டு அந்த சைன்இன்னு சொல்லி வெள்ளை கலர் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அதை கொடுத்தோம்னா இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து கேப்சா கோடு தான் அங்கே டைப் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிளராக வந்து தெரியுது. ஸோ இப்போ வந்து நான் எல்லாமே டைப் பண்ணிட்டேன். இப்போ கொடுத்துட்டேன். இப்போ நான் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. கரண்ட் ஸ்டேட்டஸ் 1 TET 2025ன்னு போட்டிருக்கோம். Certificate அந்த மார்க் டீட்டெயில் போட்டிருப்பாங்க. ஸோ எப்போ எக்ஸாம் எழுதணும், TET 2025 பாருங்கள். ரைட் சைடில் வலது பக்கத்தில் ஆக்ஷன் டவுன்லோடுன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று தெரியும். வலது பக்கத்தில் ஆக்ஷன் போட்டு டவுன்லோட் அப்படின்னு போட்டு ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கா இந்த வீடியோவில். அந்த பிளர்க்கு இந்த பக்கம் பாருங்கள். ஸோ அந்த இதை வந்து நம்ம கிளிக் பண்ணால் நம்ம certificate வந்து டவுன்லோட் ஆகுது. கீழே வந்து நம்மளுடைய நம்பர் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ நம்ம அந்த ஆக்ஷன்ற பட்டனை கிளிக் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகுது. நீங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கூட நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் போய்ட்டு இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. கலர் பிரிண்ட் அவுட்டு போட்டு வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ பிடிஎஃப்ன்றதுனால நீங்கள் ஒரு 2-3 பிரிண்ட் கூட போட்டு வச்சுக்கோங்க. பின்னாடி நமக்கு ஃபியூச்சருக்கு வந்து யூஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிடிஎஃப் இதாக வருது. இதில் நம்ம முழுமையான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு நம்ம எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், அந்த கேண்டிடேட் வந்து குவாலிஃபைடாக இருக்காங்கன்னு சொல்லி அந்த certificate வருது. ஸோ இப்போ நான் ஒரு முறைக்கு 2 முறை சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் கடையில் கொடுத்து 1க்கு 2 2 3 4 கூட நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஃபியூச்சருக்கு வந்து நமக்கு இந்த certificate தான் லைஃப் டைம் வேலிடிட்டி certificate, ஓகேங்களா? இப்படி தான் டவுன்லோட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.